வேண்டுதல்ங்கிறது நேரடியாக அவாவாலே வேண்டிக்கிறது தான் உத்தமமானதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அதிகப்படியாக வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, தாயார் தகப்பனார் இந்த இரத்த சம்பந்தமான உறவு, அந்த மாதிரி உறவுகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து பலிதமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் சாமியினுடைய விஷயம் வந்து அதை நிறைவேற்றுறமா இல்லையா அப்படிங்கிறது எப்போ முடிவாகும்னா, அந்த வேண்டுதலினாலே அது நடந்தது உறுதி அப்படின்னு சொன்னால் அதை நம்மளே ஞாபகம் வச்சுன்னு அதை செஞ்சிட போகிறோம். மறந்து போகிற அளவுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து வேண்டுதலாகவே ஆகாது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, சாமான்யமாக நம்ம வந்து வேண்டுதலுங்கிற செயலை என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, அதோட இலக்கணத்தை நம்ம மாற்றி புரிஞ்சுக்கிறோம். அந்த சொல்லு வேண்டுதலுங்கிற ஒரே சொல்லு தான், ஆனால் மாற்றி புரிஞ்சுக்கிறோம். எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டால், சாமிகிட்ட போய் எதை கேட்டாலும் அது வேண்டுதல் தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை. இப்போ அபிராமி பட்டர் ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறார். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபினி இல்லாத உடல், அன்பு அகலாத மனைவி, தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, இப்படி இப்படி தொடர்ந்து கேட்கப்படுவது அப்படிங்கிறது ஒரு ஸ்தோத்திரம்னு சொல்லலாமே தவிர இதை ஒரு வேண்டுதல்னு சொல்ல முடியாது. அதாவது ஒன்றையே இறைவனிடத்து வேண்டுதல், ஏதோ ஒரு விஷயம் அதையே விரும்பி அடைய வேண்டும் என்று வரம் பெறுதல்னு சொல்லுவாள். அசுரர்கள்லாம் வந்து நான் சாகப்படாதுன்னு வரம் கேட்குறான், தேவர்களை வந்து அழிக்கணும்னு வரம் கேட்குறான், எந்த ஆயுதத்தினாலையும் எனக்கு வரக்கூடாதுங்கிற அந்த மாதிரிலாம் கேட்குறதா இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒன்றையே வேண்டி அதற்காகவே விரும்பி அதையே அடைகின்ற நிலையில்தான் அந்த வேண்டுதல். அப்போ அந்த வேண்டுதல் மறந்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம சாமான்யமாக வேண்டுதல் மறந்து போயிடுது அப்படின்னு சொன்னால் அது வந்து இதில் சேரவே சேராது. நமக்கும் அந்த உள்ள அழுத்தம் இருந்து அது அதால் நடந்திருந்தால் அதை நாமளே நிறைவேற்றிடுவோம். வேண்டிக்கும் போது சாமியை நினச்சி வேண்டிப்பா, அது நிறைவேறும்போது நம்ம தான் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்போது வேறு யாருக்காவது ஆவேசம், குலதெய்வங்கிறது ஆவேசித்து பேசும். அப்படி ஆவேசித்து பேசும்போது இந்த மாதிரி ஆடு வாங்கி தரேன்னு அன்றைக்கி வேண்டியடா இதை செய்யலையான்னு கரெக்டாக அந்த சாமி கேட்கும். அந்த வேண்டுதலை வச்சு தான் அந்த அந்த சாமியே நம்மளை கேட்குறது புரியும். ஏன்னா அந்த மாதிரி வேண்டின்றது வந்து யாருக்குமே தெரியாது, சாமிக்கு ஒண்டி தான் தெரியும். இந்நாள் இன்னது வேண்டிக்கிறதுங்கிறது மனதுக்குள்ளே வேண்டிக்கிறோம் நம்ம. அப்படி மனதுக்குள்ளே வேண்டின்றது கரெக்டாக அந்த சாமிக்கு தெரியும். அப்படி குலதெய்வம் ஒண்டி தான் அந்த வேண்டுதலை எனக்கு இந்த மாதிரி வேண்டின்ற, எனக்கு இதை நிறைவேற்று அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து குலதெய்வத்துக்கு உண்டு.